Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை வந்து தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் மொத்தம் 7 கட்டமா வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடத்த போறாங்களாம். அதே போல நாடு முழுவதும் காலியா இருக்கிற சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த மாநிலங்கள்ல எந்த நாட்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்குதோ அதே தேதியில வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு வந்து பிரதமர் நரேந்திர Modi துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னும் கண்டிப்பா இந்த இடைத்தேர்தலில் எடப்பாடியோட ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படின்னு வந்து பேசப்படுது. அதை பத்தி நாம இப்ப பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட பாஜக வந்து கூட்டணி வச்சாங்க. அவங்க வந்து 5 தொகுதியை வந்து பாஜகவுக்கு ஒதுக்கி இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி வந்து பிரதமர் Modi கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க உங்க கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுக்கிறோம், நாங்க உங்களுக்கு 5 தொகுதிகளையும் ஒதுக்கிறோம், ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த 21 தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கு இடைத்தேர்தல் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் அதற்கு வந்து பிரதமர் Modi வந்து ஒத்துக்கொண்டதாகவும் அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவுக்கு 5 தொகுதிகளை ஒதுக்குனதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த 21 தொகுதிகளில் குறைந்தது 8 தொகுதியிலாவது அதிமுக வந்து வெற்றி பெற்றா மட்டும்தான் தங்களோட ஆட்சியை வந்து அவங்க தமிழ்நாட்டில் தக்க வச்சுக்க முடியும். அதற்கு குறைவா வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா நம்பிக்கை வாக்கெடுப்பு மூலமா பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடியோட ஆட்சி வந்து கவிழ்ந்துரும். இதனாலதான் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு பிளானை போட்டாங்களாம். ஆனா தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான இடைத்தேர்தல் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதி நடைபெறும் அப்படின்ட்டாங்க. மொத்தம் 21 தொகுதி வந்து தமிழகத்துல காலியா இருக்கு சட்டமன்ற தேர்தலில். ஆனா 18 தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் தற்போது நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் இருக்கிற 3 தொகுதிகளான அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் ஆகிய 3 தொகுதிகளில் வந்து அந்த தொகுதி சம்பந்தமான நீதிமன்ற வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்க காரணத்தினால அதற்கு வந்து தற்போது இடைத்தேர்தல் நடத்த முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம். இதனால பாத்தீங்க அப்படின்னா அதிமுக மற்றும் பாஜக இவங்க 2 பேத்துக்கும் இடையே உள்ள உறவுல வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த இடைத்தேர்தலில் எதுவும் மாற்றம் இருக்குமா? அப்படி இல்லாம இருந்துச்சுன்னா எடப்பாடி எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.